வசமா சிக்கிய கனிமொழி அக்கா வீடியோ வக்காலத்து வாங்கின நம்முடைய சட்டத்துறை அமைச்சர் அடிக்க கூப்பிட்ட அண்ணாமலை. ஒன்றுமே புரியலையா? வாங்க ஒவ்வொன்றா பார்க்கலாங்க. முதல்ல வசமா சிக்கிய அக்கா கனிமொழி அவர்களுடைய வீடியோ, அந்த வீடியோ பார்த்துட்டு வரீங்களா?
சில பேர் சொல்றாங்க இதை நாங்க அரசியலாக்குகிறோம் என்று. யாருக்கும் இதை அரசியலாக்க வேண்டும் என்ற விருப்பம் இல்லை. ஆனால் அரசியல் ஆன பிறகுதான் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என்றால் நாங்கள் என்ன செய்ய முடியும்?
எதிர்க்கட்சிகள் இதை பயன்படுத்தி கொண்டு அரசியலாக்காமல் அந்த பெண்ணின் எதிர்காலத்தை பற்றி ஒரு அக்கறை இருக்க வேண்டும்.
வீடியோவில் அக்கா என்ன சொல்கிறாங்க? கடந்த காலங்களில் அதிமுக ஆட்சியில் இது போன்று நடக்கின்ற பொழுது அன்றைக்கு அதிமுக காரங்க திமுக எதிர்கட்சியாக இருக்கின்ற போது திமுக கிட்ட கேட்டாங்களாம், என்னங்க சின்ன சின்ன விஷயத்தை கூட அரசியல் ஆக்குறீங்களே, நாங்கள் என்ன நடவடிக்கை எடுக்கலையா? குற்றவாளி வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தின் முன்பாக நிற்க வைத்து தண்டனை வாங்கி தரலையா? காவல்துறை தான் உடனடியாக நடவடிக்கை எடுத்து இருக்கிறது, அப்புறம் என்னத்துக்கு இதையெல்லாம் நீங்கள் அரசியல் ஆக்குறீங்க அப்படின்னு வந்து அன்றைக்கு எதிர்கட்சியாக இருந்த திமுக கிட்ட கேட்டாங்களாம் அதிமுகவினர். அதுக்கு நம்ம அக்கா கனிமொழி அவர்கள் என்ன சொல்கிறாங்க? இந்த அரசாங்கமானது அரசியல் ஆக்கினாதான் நடவடிக்கை எடுப்பாங்கன்னா நாங்கள் அரசியலாக்கவும் தயார் என்று சொல்லிட்டு அன்றைக்கு அரசியல் ஆக்கியிருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கு அதிமுக அதே வேலையை பார்த்தா, ஏங்க ஒரு பெண்ணினுடைய பாதுகாப்பையெல்லாம் தாண்டி, அந்த பெண்ணினுடைய கண்ணியத்தையெல்லாம் தாண்டி இந்த விஷயத்தை அரசியலாக்குறீங்களே அப்படின்னு வந்து அக்கா கனிமொழி அவர்கள் அப்படியே பிளேட்டை திருப்பி போட்டிருக்காங்க. அந்த வீடியோவை தான் நீங்கள் பார்த்தீங்க. இவருடைய அண்ணன் அவர்களை பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சிகள் அரசியல் செய்யாமல் என்ன அவியலா செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்டார். கடந்த காலங்களில் அக்கா கனிமொழி அவர்களை பொறுத்த வரைக்கும் இளம் விதவைகள் எக்கச்சக்கமாக இருக்கிறாங்க தமிழ்நாட்டில் அப்படின்னாங்க. ஆனால் இவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த வார்த்தையே பேசுறது கிடையாது. இன்னைக்கு அதிமுக உண்மையாகவே வந்து அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த விரும்பத்தகாத நிகழ்ச்சியில் அரசியல் செஞ்சிருக்குதா இல்லை ஆக்கப்பூர்வமான செயலை செஞ்சிருக்குதா அப்படின்னு நம்ம பார்க்கணுங்க. ஏன்னா ஒரு பெண் அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாதிப்படைஞ்சிட்டா உடனடியாக அதிமுகவுடைய வழக்கறிஞர்கள் நேராக நீதிமன்றம் சென்றார்கள். நீதிமன்றம் சென்று அந்த பெண்ணுக்கு நிவாரணத்தை பெற்று தந்திருக்கின்றார்கள். ஏன்னா இந்த வழக்கில் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடியவன் திமுக காரன். ஏன்பா திமுக காரன் சொல்கிற? அவங்க தான் திமுக இல்லை என்று சொல்லிட்டாங்களே. இன்றைக்கி சமூக வலைத்தளத்தை நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொருத்தரும் அவன் எப்படி திமுகவுடன் தொடர்பில் இருக்கிறான், எந்தெந்த நிகழ்ச்சியெல்லாம் கலந்து கொண்டிருக்கின்றான், யார் யாருடன்லாம் இருக்கிறான் அப்படின்னு சொல்லிப்புட்டு இவன் திமுக காரன் தான் என்பதை அனுதினமும் உறுதிப்படுத்தி கொண்டு இருக்கின்றார்கள். அப்படி திமுக காரனாக இருக்கின்ற காரணத்தினால அவனை கட்சி விட்டு நீக்கியிருந்தாங்கன்னா கூட அவன் திமுக காரன் இல்லை என்று சொல்லியிருக்கலாம். ஆனால் இன்னைக்கு அவன் திமுக காரனாகவே இருப்பதனால இந்த காவல்துறையானது ஒழுங்காக நடவடிக்கை எடுக்கலை. ஏன்னா 23ஆம் தேதி இவனை கைது பண்ணுறாங்க ஞானசேகரனை. ஆனால் அந்த 23ஆம் தேதி நைட்டே வந்து அவனை விடுவிச்சிடுறாங்க. பிறகு இந்த விஷயம் விஸ்வரூபம் எடுக்கிறது. பிறகு 25ஆம் தேதி மீண்டும் கைது செய்கின்றார்கள். அப்போது இந்த பெண்ணுக்கு நடந்த கொடுமைக்கு காரணமானவனை கைது பண்ணி ஏன் விடுவிக்க வேண்டும்? திமுக காரன் என்பதனால தானே. அதனால் இந்த வழக்கானது ஒழுங்காக விசாரிக்கப்படாது. தமிழக காவல்துறை இதை விசாரிக்க கூடாது. அதனால் சிபிஐ தான் இந்த வழக்கை விசாரிக்க வேண்டும். பாதிப்படைந்த பெண்ணுடைய எஃப்ஐஆர் ஆனது வெளியாகிருக்குது. அதனால் அந்த பெண்ணுக்கு ஏதாவது நிவாரணம் வழங்கணும். ஏதாவது நிவாரணம் வழங்க வேண்டும் என்றால் எஃப்ஐஆரை விட்டு அந்த பெண்ணுடைய கண்ணியத்தை எவன் காலி பண்ணானோ அவனை பற்றியும் விசாரிக்கணும், அவனையும் கைது செய்யணும், காவல்துறை எதிர்க்கும் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆரோக்கியமாக அரசியல் பண்ணாமல் பாதிக்கப்பட்ட பெண்ணின் பின்னாடி நின்று நீதிமன்றம் வரைக்கும் ஓடி சென்ற அதிமுக வழக்கறிஞர் அவர்கள் விசாலாட்சி அந்த வழக்கை திறம்பட நடத்தி அந்த பெண்ணுக்கு இழப்பீடாக 25 லட்சம் மட்டும் வாங்கி தராமல் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமையும் நீதிமன்றத்தின் மூலமாகவே போடப்பட்டு நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய வழக்கறிஞரும் அதில் மோகன்ராஜன் நினைக்கிறேன், அவரும் இந்த வழக்கில் வந்து தன்னை இணைத்து கொண்டார். அவரும் வாதாடி அந்த பெண்ணுக்கான நிவாரணத்தை வாங்கி கொடுத்துருக்காங்க. அண்ணா பல்கலைக்கழகத்திலே அந்த பெண் படிக்கணும், எல்லா கட்டணத்தையும் பல்கலைக்கழகமே ஏற்றுக்கொள்ள வேண்டும், அந்த பெண்ணுக்கும் அந்த குடும்பத்துக்கும் பாதுகாப்பு அளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரே ஒரு குற்றவாளி தான், வேற குற்றவாளியே இல்லை என்று காவல்துறை ஆணையர் அதிரடியாக பொய் சொல்லி திமுக அரசாங்கத்தை காப்பாற்ற பார்த்த ஆணையர் மீதும் நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கிறாங்க. முதல்ல ஆக்கப்பூர்வமான எல்லா வேலையும் அதிமுக நீதிமன்றத்தின் மூலமாக பார்த்துட்டு கடந்த 30ஆம் தேதி தான் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் செய்யவே போராட்ட களத்துக்கு வருகின்றார்கள். ஆனால் கனிமொழி அக்கா என்ன சொல்கிறாங்க? எதுக்குங்க ஒரு பெண்ணின் விஷயத்தை இவ்வளோ பெருசாக்குறீங்க, அந்த பெண்ணினுடைய மானத்தை வாங்கிவிடுங்க போல இருக்குது, அரசியல் செய்யலாமா அப்படின்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு தங்கள் ஆட்சியில் நடந்த தவறை மறைக்கும் விதமாக அப்படியே பணிவாக உருக்கமாக பெண்கள் பக்கம் நின்று பேசுகிற மாதிரி பேசுகிறாங்க. ஆனால் கடந்த காலத்தில் அவங்க எப்படி பேசுனாங்க என்ற வீடியோவானது வெளியாகி அம்பலப்பட்டிருக்கிறது. சரிப்பா, கனிமொழி அக்கா வீடியோ தான் கடந்த காலத்தில் பேசுனது வெளியாயிடுச்சு, ஓகே.
வக்காலத்து வாங்கின அமைச்சர் என்று சொன்னையே, அதை பற்றி சொல்லவே இல்லையே அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை பற்றி தான் இப்போ பேச போகிறேன். நம்முடைய சட்டத்துறை அமைச்சர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு சொல்லிவிட்டு அண்ணாமலை குதி குதின்னு குதிக்கிறாரு. ஆனால் அவரை அவங்க ஆளுகின்ற மாநிலத்தில் போய் பார்த்துட்டு வந்து தமிழகத்தில் எந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அவரை பேச சொல்லுங்கள். உத்தரப்பிரதேசம் போக சொல்லுங்கள், மத்திய பிரதேசம் போக சொல்லுங்கள், பீகார் போக சொல்லுங்கள், குஜராத் போக சொல்லுங்கள், அங்கெல்லாம் சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வர சொல்லுங்க. காந்தி அவர்கள் ஒரு பெண் இரவில் தன்னந்தனியாக இந்த நாட்டில் நகையுடன் நடமாடிட்டு வந்துட்டான்னா அதுதான் முழு சுதந்திரம் அப்படின்னு சொன்னாங்க. தமிழ்நாட்டில் அந்த மாதிரி பெண்கள் போக முடியும். ஆனால் பீகாரில் போக முடியுமா? பீகார் போன்ற தமிழகம் இருக்கிறது. இங்கே அமைதி பூமியாகத்தான் என்றென்றைக்கும் இருக்கிறது. அரசியல் செய்யறதுக்கு நியாயமான காரணங்கள் கிடையாதா அப்படின்னு வந்து தமிழகத்தில் நடக்கக்கூடிய எத்தனையோ கொடுமைகள்லாம் மறைச்சிட்டு அண்ணா பல்கலைக்கழகத்தில் மட்டும்தான் இந்த மாதிரி ஒரே ஒரு பிரச்சனை நடந்து போச்சு, இந்த ஒரு பிரச்சனையை வச்சு அரசியல் செய்கிறீங்களே, ஒவ்வொரு நாளும் மற்ற ஸ்டேட்டில் சட்டம் ஒழுங்கு எப்படி கெட்டு போய் கிடக்கிறது என்று மணிப்பூர் வரைக்கும் பார்த்துட்டு வரலாம் நம்ம அண்ணாமலை. ஆனால் இங்கே வீணா அரசியல் பண்ணுறாரே அப்படின்னு நம்ம சட்டத்துறை அமைச்சர் அண்ணாமலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதிலளிக்கும் விதமாக தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்குதுன்னு சொல்லிவிட்டு வக்காலத்து வாங்கினாரு. ஆனால் நம்முடைய அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் பின்னாடி அடிக்க கூப்பிட்டாருன்னு சொன்னோம் இல்லையா, அந்த விஷயத்துக்கு முன்பாக சில கேள்விகளை கேட்குறார். பெண் ஏன் தன்னந்தனியாக போனோம் தமிழகத்தில்? ஒரு ஆண் துணையுடன் போனால் கூட அந்த பெண்ணுக்கு பாதுகாப்பு இல்லை. அப்படிதான் தமிழகமே இருக்குது. அண்ணா யூனிவர்சிட்டியில் அந்த பெண் எங்கே தனியாக போனா? நைட்டில் ஒரு ஆணுடன் தான் போனான். ஆணுடன் போகின்ற பொழுதே பாதுகாப்பு இல்லை, இதில் தனியாக போனோமா? சரி, தமிழகத்தில் அண்ணா யூனிவர்சிட்டியில் மட்டும்தான் அந்த பிரச்சனை நடந்ததா? கன்னியாகுமரியில் ஒரு கல்லூரி மாணவி வந்து விளையாட்டு போட்டியில் கலந்து கொண்டு விளையாட்டு வீராங்கனையாக வந்து கன்னியாகுமரியில் இறங்குறாங்க. அந்த பெண்ணுக்கு பாலியல் கொடுமை நடக்கிறது. அதை அந்த பெற்றோர் வந்து பார்த்தீங்கன்னா காவல் நிலையத்தில் போய் புகார் அளிக்கின்றார்கள். காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால அந்த குற்றவாளி பைக் எடுத்து தப்பிச்சு எங்கேயோ போட்டானான். அவன் தப்பிச்சு போகின்ற வீடியோ காட்சிகளும் பதிவிடுறாங்க. அதே மாதிரி கன்னியாகுமரியில் பாலியல் அத்துமீறலுக்கு உள்ளான பெண்ணினுடைய பெற்றோர் வந்து ஐயோ குற்றவாளி தப்பிச்சிட்டானே, நாங்கள் கேஸ் கொடுக்கின்ற போது ஒழுங்காக கேஸ் போட்டு அவனை பிடிச்சிருக்கலாமே என்று கதறுகின்ற வீடியோ இணையதளத்தில் வைரல் ஆகுது. ஆனால் நம்ம அமைச்சர் என்ன சொல்கிறாரு? பீகாரை பாத்தியா இல்லை மணிப்பூரை பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து வக்காலத்து வாங்கிட்டு இருக்காரு. தமிழகத்தினுடைய நிலைமை எந்த அளவு கொடுமையாக போச்சுன்னு கேட்டிங்கன்னா, எப்போதும் வன்முறை களமாக இருக்கக்கூடிய மாநிலத்துடன் ஒப்பிட்டு எங்கள் மாநிலம் பெட்ரு அப்படின்னு பேசுகின்ற அளவுக்கு சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருக்குது.
உலகத்திலேயே வாழக்கூடிய தகுதி பெற்ற மாநிலம் எது என்று கேட்டால் தமிழகமாக இருக்கும். ஆனால் இன்னைக்கு இந்த தமிழகத்தில் அனுதினமும் கொலை கொள்ளை தான் நடக்குது. இது நம்முடைய சட்டத்துறை அமைச்சருக்கு தெரியாது போல இருக்குது. இதுக்கு முன்பாக தான் நம்முடைய மின்சாரத்துறை அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே தமிழகத்தில் தான் மின் கட்டணமானது ரொம்பவே குறைவு அப்படின்னு சங்கு ஊதிக்கிட்டு இருந்தார். ஆனால் அறப்போர் இயக்கமானது திடீர்னு களத்தில் இறங்கி என்ன அது, இந்தியாவிலேயே தமிழகத்தில் தான் மின் கட்டணம் குறைவா வீடுகளுக்கா? இங்கே பாரு, எங்கேயாவது 100 யூனிட்டுக்கு மேலாக போய் ஒரு 120 யூனிட் யூஸ் பண்ணால் ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய எளியோர் வந்து 113 ரூபாய் பில்லு கட்டுறாங்களா? எந்த மாநிலத்திலேயாவது? நம்ம மாநிலத்தில் தான் கட்டுறாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு ஒவ்வொரு யூனிட்டினுடைய அதிகரிப்புக்கும் எப்படி காசு போகுது, எந்த அளவுக்கு மின் கட்டணமானது கடந்த கால ஆட்சியிலிருந்து இப்போ உயர்ந்திருக்குது என்று சொல்லிவிட்டு பக்காவாக வெளியே எடுத்து காட்டியிருக்காங்க. இப்போ திமுக ஆட்சியில் இருக்கிறவங்க வந்து இல்லைங்க, என்னதான் அறப்போர் இயக்கமானது ஆதாரங்களை எடுத்து விட்டாலும் அது பொய் தானுங்க, இந்தியாவில் அந்த மாநிலத்தை விட நம்ம மாநிலத்தில் மின்சார கட்டணம் குறைவு தான் அப்படின்னு அவங்களால சொல்ல முடியுதா? சொல்லவே முடியல. அறப்போர் இயக்கமானது மின்சார விஷயம் தொடர்பாக 3 விஷயங்களை அம்பலப்படுத்தியது. முதல் விஷயம்னு கேட்டிங்கன்னா, அதானிக்கு ஸ்மார்ட் மீட்டர் பொருத்துவதற்காக கான்ட்ராக்ட் விட்டுக்கிறாங்க திமுக காரங்க அப்படின்னு சொன்னாங்க அறப்போர் இயக்கத்தை சார்ந்தவங்க. ஆனால் திமுக அதை பற்றி வாயே திறக்கல. ஏம்பா யார் வேண்டுமானாலும் ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தலாம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ஆனால் மற்ற மாநிலத்தில் அதானி ஸ்மார்ட் மீட்ரு எவ்வளோ விலைக்கு பொருத்துறானோ வீட்டுக்கு வீடு, அதை விட 2 மடங்கு விலையில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்தில் ஸ்மார்ட் மீட்டரை பொருத்துவதற்கு அதானிக்கு கான்ட்ராக்ட் விட்டுக்கிறாங்க. இதைத்தான் அறப்போர் இயக்கமானது அம்பலப்படுத்தியது. கான்ட்ராக்ட் விட்டுருக்குமா இல்லை என்பதை பற்றிய திமுக சொல்லலை. ஆனால் இன்னைக்கு என்ன தெரியுமா முடிவு எடுத்திருக்காங்க? அதானிக்கு ஸ்மார்ட் மீட்டர் பொருத்துவதற்காக கான்ட்ராக்ட் விட்டாங்க இல்லையா, அந்த கான்ட்ராக்டை ரத்து பண்ணியிருக்காங்க. என்ன சொல்லி ரத்து பண்ணியிருக்காங்க? இந்த ஸ்மார்ட் மீட்டர் கொள்முதல் விலை என்பது கூடுதலாக இருக்குது, அதனால நாங்கள் அதானி கிட்ட போடப்பட்ட ஒப்பந்தத்தை ரத்து பண்றோம் அப்படிங்கிறாங்க. அன்னைக்கு அறப்போர் இயக்கமானது அதானியை திட்டிக்கிட்டே அதானிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் மீட்டர் பொருத்துறதுக்கு கான்ட்ராக்ட் விட்டுக்கிறீங்களே நியாயமா அப்படின்னு கேட்டாங்க. வாய் திறக்கல. இன்னைக்கு கான்ட்ராக்டை ரத்து பண்ணதன் மூலமாக அதானிக்கும் திமுக அரசாங்கத்துக்கும் உள்ள தொடர்பானது தெரிஞ்சு போச்சு. மின் கட்டணமும் அதிகமாக இருக்கிறது, ஸ்மார்ட் மீட்டர் விலையும் அதிகமாக இருக்கிறது. அதை விட இப்போ அறப்போர் இயக்கமானது இன்னொரு புயலை கிளப்பி இருக்குது. அதானி அதிமுக ஆட்சியிலிருந்து திமுக ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் நிலக்கரி கொள்முதல் பண்ணி தமிழகத்துக்கு கொடுத்துருக்கிறான். ஆனால் அந்த நிலக்கரி தரமானதா இல்லை, தரமா இல்லாத போதும் கூட தரமா இருக்கின்ற நிலக்கரிக்கு என்ன விலையோ அதே விலையை வச்சே தமிழகத்துக்கு வித்திருக்கிறான். அதன் மூலமாக ஏகப்பட்ட ஊழல் செஞ்சிருக்கிறான். குறிப்பாக 3000 கோடிக்கு மேலே சுருட்டி இருக்கிறான். இது தொடர்பாக தமிழக அரசாங்கமானது விசாரிக்க வேண்டும் அப்படின்னு அறப்போர் இயக்கம் சொல்லிச்சு. ஆனால் அதை பற்றி இன்னும் கூட வாய் திறக்காம இருக்காங்களாம். அறப்போர் இயக்கமானது என்ன கேள்வி கேட்குதுன்னு கேட்டீங்கன்னா, அதானிக்கு எதிராக கிளந்து எழுந்துட்டீங்க. ஆனால் அந்த நிலக்கரி ஊழலை பற்றி கொஞ்சம் விசாரிக்க கூடாதா? ஏன் விசாரிச்சா நீங்களா மாட்டிக்குவீங்களா? 5ஆம் தேதி வள்ளுவர் கோட்டத்தில் போராட்டம் வச்சிருக்கோம். அன்னைக்கு திமுக அதானி கிட்ட எப்படியாப்பட்ட ஒப்பந்தத்தை போட்டிருக்காங்க, நிலக்கரியில் எவ்வளோ ஊழல் பண்ணிக்கிறாங்கன்ற விஷயத்தை நான் அம்பலப்படுத்துறேன் அப்படின்னு அறப்போர் இயக்கமானது இன்னைக்கு சமூக வலைதளத்தில் பதிவிட்டிருக்குது. இப்படிதான் மற்ற மாநிலத்தை பாரு, மற்ற மாநிலத்தை பாரு, நம்ம மாநிலம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒப்பிட்டு ஒப்பிட்டு இன்னைக்கு திராவிட மாடல் ஆட்சியினுடைய உண்மையான முகமானது வெளிப்படுகிறது. பெண்ணு தமிழகத்தில் தனியாக போவாலாம், அந்த அளவுக்கு காந்தி கண்ட கனவானது தமிழகத்தில் நிறைவேறி இருக்குதான், சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருக்குதான். நம்முடைய சட்டத்துறை அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா முட்டு கொடுத்து கொண்டு இருக்கின்றார். ஆனால் இதே சட்டத்துறை அமைச்சர் தான் கொஞ்ச நாளைக்கு முன்பாக சொன்னார், ஏங்க இப்போ கூட செய்தியாளர் சந்திப்பு நிகழ்த்தி கொண்டே இருக்கிறோம், எவனாத்தன் ஓடி வந்து உங்களை வெட்டிட்டான்னா நான் என்ன பண்ணவா முடியும், என்ன தடுக்கவா முடியும்? நிகழ்ந்துட்டு பிறகு அவனை கைது பண்ணலாம், ஆனால் நிகழ்றதுக்கு முன்பாக தடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். ஏன் கேட்டாரு? திருநெல்வேலி நீதிமன்றத்தினுடைய வாழலுக்கு முன்பாகவே குற்றவாளியை வெட்டி கொலை செய்கிறாங்க. நீதிமன்றத்துக்கு உள்ளவே வந்து தருமபுரியில் வழக்கறிஞரை வெட்டினாங்க. பள்ளிக்கு உள்ளவே போய் ஆசிரியரை வந்து பார்த்தீங்கன்னா குத்தி கொலை பண்ணாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு உள்ளவே போய் மருத்துவரை குத்துனாங்க. ஸோ தமிழகத்தில் அனுதினமும் சட்ட ஒழுங்கு கெட்டு போயிருக்குது. மருத்துவர் உலகம் என்பது சேவை உலகம். அங்கே செவிலியராக இருக்கக்கூடிய பெண்ணை நிர்வாணமாக்கி படம் எடுத்து விட்ட திமுகவுடைய சுற்றுச்சூழல் அணியினுடைய தலைவர் அந்த பெண்ணை எவ்வளோ கொடுமைப்படுத்தியிருந்தா கடைசியில் தற்கொலை வரைக்கும் போயிட்டாங்க. அந்த நிகழ்வு. அதுக்கப்புறம் ஆவடியார் கோயிலில் ஒரு பெண்ணை கற்பழித்து கொலை செஞ்சிட்டான் அப்படின்ற புகார் திமுகவில் இருக்கக்கூடிய நிர்வாகி. ஆனால் அவன் மீது நடவடிக்கை எடுக்கவே இல்லை. அதே மாதிரி சென்னையில் சிறுமிக்கு பாலியல் அத்துமீறல், மனநலம் பாதிக்கப்பட்ட பெண்ணை ஒரு மாத காலமாக சீரழித்தது. இப்படி டிசம்பர் மாதமே வந்து பார்த்தீங்கன்னா அடுக்கடுக்கான பாலியல் அத்துமீறலானது அரங்கேறி இருக்குது. தமிழகம் போய் பார்த்தீங்கன்னா பீகாருடன் ஒப்பிடணுமா? பீகாரில் கூட இப்படியாப்பட்ட செய்தி வந்ததாக தெரியல. கூட்டு பாலியல் வன்முறைகள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இருக்குது. நம்ம சட்டத்துறை அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு, வக்காலத்து வாங்கிட்டே இருக்கிறாரு. சரிப்பா, அண்ணாமலை அவர்கள் அடிக்க கூப்பிட்டாரு அப்படின்னு சொன்னீங்க, அதை பற்றி பேசலையே அப்படின்னு சொல்லும் பொழுது திமுக ஆட்சியில் பெண்களுக்கு எந்த அளவுக்கு பாதுகாப்பு இருக்குது அப்படின்னு வக்காலத்து வாங்கினாரு இல்லை அமைச்சர். அதற்கான ஆதாரமாகத்தான் இப்போ அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் ஒரு செய்தியை பதிந்திருக்கின்றார். அந்த செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, 184வது வார்டு சென்னை மாநகராட்சியினுடைய கவுன்சிலராக இருக்கிறாராம். 14ஆம் மண்டல குழு தலைவராகவும் SV Ravichandran இருக்கின்றாராம். இந்த ரவிச்சந்திரன் அவர்கள் சென்னை மாநகராட்சி கூட்டத்திலேயே வந்து அண்ணா பல்கலைக்கழகத்தில் விரும்பத்தகாத நிகழ்வு நடந்தது இல்லையா, அந்த விரும்பத்தகாத நிகழ்வை எப்படி குறிப்பிடுகின்றார் என்று நீங்களே பார்த்துட்டு வந்தீங்களே.
யாரோ பொண்ணு எங்கேயோ போய் லவ் பண்ணி எங்கேயோ யாரோ கேஸ் போட்டதுக்காக பஞ்சு வச்ச காட்டி எடுத்து அடிச்சுக்கிறேன். எங்க கேட்கணுமோ அங்கதான் கேட்கணும். இங்கதான் பதிவு பண்ணி ஆகணும். மக்கள் குறைகளை இங்க பதிவு பண்ணணும். எவனோ எங்க லவ் பண்ணா யாரோ கேஸ் போட்டான், அதுக்கு நான் உட்கார்ந்த பஞ்சில போட்டு காட்டி வச்சு சீனா போடுற கிடையாது. மக்கள் மன்றத்தில் கேட்கிறேன்.
பெண்ணை எந்த அளவுக்கு அவமதித்து பேசுறாரு பாருங்க. யாரோ ஒரு பெண்ணு எங்கேயோ போய் லவ் பண்ணிடுச்சு, அது சீரழிஞ்சா இங்க பஞ்சியால் செய்யப்பட்ட சாட்டை எடுத்து அண்ணாமலை அவர்கள் அடிச்சுக்கிறாங்களாம். இதுதான் நீங்க காணொலியில பார்த்தது. இதுக்கு அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, இந்த ரவிச்சந்திரனை பொறுத்த வரைக்கும் 2006லேருந்து 2011 வரைக்கும் சென்னையில் எங்கெல்லாம் வீடு கட்டாமல் தரிசு நிலம் இருக்கிறதோ இல்லை இடிஞ்சு போன வீடு இருக்கிறதோ எல்லாவற்றையும் அபகரித்தவன் இவன் தான். இவன் மீது இந்த புகாரெல்லாம் சுமத்தி அதிமுக ஆட்சியில் குண்டர் சட்டத்தில் அடைச்சாங்க இந்த ரவிச்சந்திரன். இவன் பாதிப்படைந்த பெண்ணை பற்றி எந்த அளவுக்கு தரக்குறைவா பேசுறான் பாருங்க. இவன் வீட்டு பெண்ணா இருந்தா இப்படி பேசுவானா? ஏன் இப்படிலாம் பேசுறான்? அவன் கட்சிக்காரன் இந்த பெண்ணை சீரழித்திருக்கிறான். அவன் கட்சிக்காரன் யோகியம் அப்படின்றதுனால இந்த பெண்ணனுடைய கேரக்டரை அசாசினேட்டட் பண்ணோம்னா, அப்பா கெட்டு போன பெண்ணை தான் போய் அவன் கை தொட்டிருக்கிறான் அப்படின்னு அவனுக்கு நற்சான்றிதழ் கிடைக்கும். திமுக காரன் குற்றவாளியா இருப்பதனால இவங்க பெண்ணை அவமானப்படுத்துறாங்க அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் வந்து சொல்றாருங்க. அது மட்டும் கிடையாது, திமுக என்பது அயோக்கியர்களுடைய கூடம். அந்த அயோக்கியர்களுடைய கூட்டத்தில் இந்த ரவிச்சந்திரன் இருப்பதில் சந்தேகமோ இல்லை ஆச்சரியமோ நான் படலைங்க. இப்படியா தான் இருக்கும் திமுகவே. ஆனால் நாம் என்னவோ சாட்டை எடுத்து அடிச்சு கொண்டது பஞ்சால் தயாரிக்கப்பட்ட சாட்டை அப்படிங்கிறாங்க. பஞ்சால தானே தயாரிக்கப்பட்டதுன்னு சொல்கிற. என் வீட்டில் அந்த சாட்டையை அப்படியே தான் வச்சிருக்கிறேன். வரையா அந்த சாட்டை எடுத்து 2 அடி அடிக்கிறேன். அப்புறம் பஞ்சால் தயாரிக்கப்பட்டதா இல்லை வேற எதனாவது தயாரிக்கப்பட்டதான்னு சொல்லிட்டு நீ தெரிஞ்சுக்கிறியா? அதில் அடி வாங்குறிய வரையா அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு பெண்ணுக்கு நடந்த அவமானத்தை நம்மளால் தடுக்க முடியல என்று மன வருத்தம் ஏற்பட்டு தன்னைத்தானே வந்து சிதைத்து கொண்ட அண்ணாமலை அவருடைய தியாகத்தை இவங்கெல்லாம் கிடைக்கிற இடமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொச்சப்படுத்துவாங்களாம். அதை பார்த்துக்கிட்டு அண்ணாமலை அவர்கள் சும்மா இருப்பாராம். டேய் பஞ்சு சாட்டை தானடா, வாடா உன்னை அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அடிக்க கூப்பிட்டாரு. ஆனால் திமுக காரன் அடி வாங்க தயாராக இருப்பானா? ஆட்டையா போட தான் தயாராக இருப்பான். ஸோ உங்களுடைய கவுன்சிலரே வந்து பார்த்தீங்கன்னா பெண்ணை எந்த அளவுக்கு கேவலமாக பேசுகிறான். ஆனால் நம்ம சட்டத்துறை அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்குன்னு சொல்லிவிட்டு வக்காலத்து வாங்குறார். அதுக்கு தான் இவ்வளோ விஷயங்களும் பேசுனது. பிற மாநிலத்துடன் ஒப்பிடுகின்ற பொழுது தரவுகளை எடுத்து பார்த்து அதற்கு பிறகு வந்து ஒப்பிடணும். அதனால் மற்ற மாநிலத்துடன் நாம் ஏன் ஒப்பிடணும்? நம்ம மாநிலம் இப்போ இருப்பதை விட கடந்த காலங்களில் எவ்வளோ சிறப்பாக இருந்தது. அப்படி சிறப்பான நிலையில் இருந்து இவ்வளோ கீழே இறங்கி போச்சு, பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க ஏன்னா இது திராவிட மாடல் ஆட்சியினுடைய பூமி இல்லவா? அதனால் திராவிட மாடல் ஆட்சி என்றால் எல்லோரை விடவும் சிறப்பாக இருக்க வேண்டும். நான் ஆட்சி செய்கின்றது யாரும் குறை சொல்ல முடியாத ஆட்சி அப்படின்லாம் சொல்கிறாரு நம்ம முதலமைச்சர். ஆனால் அப்படியாப்பட்ட மாநிலத்தில் தான் அனுதினமும் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கான கொடுமை அரங்கேறுகிறது. இதைத்தான் வந்து அண்ணாமலையிலிருந்து கனிமொழி அவர்களுடைய வீடியோவிலிருந்து அமைச்சர் முட்டு கொடுத்த விஷயம் வரைக்கும் எல்லாம் சமூக வலைத்தளத்தில் பேசப்படுகின்ற பொருளாக மாறி இருந்தது. அதைத்தான் உங்ககிட்ட நான் கொண்டு வந்து சேர்த்தேன். நன்றி நண்பர்கள்.